வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகர் எஸ். வி. சுப்பையா அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். எஸ். வி. சுப்பையா எளிமையானவர். கொஞ்சம் படபடப்பு இருக்கும், ஆனால் வெள்ளை உள்ளம் கொண்டவர். படப்பிடிப்பு இல்லாவிட்டால் பண்ணையில் விவசாயம் செய்ய போய்விடுவார். தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த நடிகர்களில் ஒருவர் எஸ். வி. சுப்பையா. சிறந்த நடிகர் மட்டுமல்ல, சிறந்த மனிதராகவும் விளங்கியவர். பேசும்போது கொஞ்சம் படபடப்பு இருக்கும், ஆனால் வெள்ளம் வெள்ளை உள்ளம் கொண்டவர், எளிமையானவர். அதிகாலையில் எழுந்து தினமும் பயபக்தியுடன் முருகனை பூஜை செய்வார். அமைதியாக அமர்ந்து தம்பூரா மீட்டிக் கொண்டிருப்பார். V K Ramasamy, T S Balaiah போன்ற பழம்பெரும் நடிகர்களைப் போலவே எஸ். வி. சுப்பையாவும் நாடகத்திலிருந்து சினிமாவுக்கு வந்தவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் இருந்து தொடங்கி ஏராளமான படங்களில் நடித்திருந்தாலும் சில படங்களில் அவர் பதித்த நடிப்பு முத்திரை மிக மிக ஆழமானது. அது மட்டுமின்றி அவருடைய நீண்ட கால நடிப்பு அனுபவங்களில் மிகவும் சுவாரஸ்யமான ருசிகரமான நிகழ்ச்சிகளும் உண்டு. அவற்றில் சில கே. பாலச்சந்தரின் சொல்லத்தான் நினைக்கிறேன் திரைப்படத்தில் எஸ். வி. சுப்பையா மூன்று பெண்களுக்கு தந்தை. சுபா, ஸ்ரீவித்யா, ஜெயசித்ரா. மூத்தவளான சுபாவை பெண் பார்க்க வருபவர்கள் வரதட்சணையில் இருந்து தொடங்கி பல அநியாயமான நிபந்தனைகளை போடுவார்கள். பொறுமை இழக்கும் எஸ். வி. சுப்பையா பிள்ளை பிள்ளை வீட்டாரை விரட்டி அனுப்பிவிடுவார். பல மாப்பிள்ளைகள் இவ்வாறு ஏடாகூடமாக ஏதாவது கேட்டு இவரிடம் வாங்கி கட்டி கொண்டு போவார்கள். இந்த நிலையில் புதிய மாப்பிள்ளை ஒருவர் பெண் பார்க்க வருகிறார். அப்போது அந்த மூன்று பெண்களும், அப்பா, அவர்கள் என்ன கேட்டாலும் நீங்கள் தயவு செய்து வாயை திறக்காமல் பேசாமல் இருங்கள் என்று கேட்டுக்கொள்ள அவரும் சரி என்று பேசாமல் இருக்க சம்மதிக்கிறார். வந்த மாப்பிள்ளை மூத்த பெண் சுபாவை நிராகரித்து விட்டு இரண்டாவது பெண் ஸ்ரீவித்யாவை மணக்க தயார் என்கிறார். இதனால் அதிர்ச்சியுற்ற அனைவரும் திகைத்து நிற்க அப்பா எஸ். வி. சுப்பையா அமைதியாக பெண்களிடம் வந்து ஒரே ஒரு நிமிஷம் என்னை பேச அனுமதிப்பீர்களா என்கிறார். சரி பேசுங்க என்று மகள்கள் சம்மதிக்க பெண் பார்க்க வந்தவர்களை பார்த்து உரத்த குரலில் வெளியே போங்கடா முண்டங்களா என்று கத்துவார். எஸ். வி. சுப்பையா உணர்ச்சி வசப்பட்டு அவ்வாறு கூச்சல் போட்டதை தமிழ்நாட்டிலுள்ள அத்தனை தியேட்டர்களிலும் ரசிகர்கள் கைத்தட்டி ரசித்தார்கள். கே. எஸ். கோபாலகிருஷ்ணனின் ஆதி பராசக்தியில் அபிராமியின் பக்தராக அபிராமி பட்டராக பக்தி பரவசத்துடன் அபிராமி முன் நின்று பாடுவார். அந்த காட்சியை அபிராமி பட்டர் பார்த்திருந்தால் எஸ். வி. சுப்பையாவை பற்றி ஒரு அந்தாதியே பாடியிருப்பார். கே. எஸ். கோபாலகிருஷ்ணன் உயிரோட்டமுள்ள கேரக்டர்களை உருவாக்குவதில் வல்லவர். அவர் கண் கண்ட தெய்வம் படத்தை இயக்கும்போது அவருக்கு ஒரு பொக்கிஷம் போல கிடைத்தார் சுப்பையா. வேலைக்காரன் எஜமானன் உறவை பற்றிய கதை அது. எஜமானனாக எஸ். வி. ரங்காராவும் வேலையாளாக சுப்பையாவும் அந்தந்த கதாபாத்திரங்களாகவே மாறினார்கள். போதாத குறைக்கு பத்மினி வேறு இருந்தார். கேட்க வேண்டுமா, நடிப்பு போட்டியில் வென்றவர்கள் மூவருமே. கப்பலோட்டிய தமிழனில் வ. உ. சிதம்பரம் பிள்ளையாக சிவாஜியும் பாரதியாராக எஸ். வி. சுப்பையாவும் நடித்தனர். பாரதியாராக எஸ். வி. சுப்பையா வெள்ளி பனையின் மீது லாவுவோம் அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்ற பாரதியின் பாடலை வ உ சியின் கப்பல் கடலில் மிதந்து வரும் காட்சியில் பாடியபோது அசல் பாரதியாரே வந்து அப்போது அந்த பாடலை பாடியதாக மக்கள் நினைத்தார்கள். அத்தனை யதார்த்த நடிப்பு எஸ். வி. சுப்பையாவுடையது. எம். எஸ். விஸ்வநாதனும் ஆர்ட் டைரக்டர் கங்காவும் இணைந்து பாக்கியலட்சுமி பிக்சர்ஸ் சார்பில் ஸ்ரீதர் இயக்கத்தில் தயாரித்த படம் கலை கோயில். வீணை கலைஞனான கதாநாயகன் பாடுவதாக அமைந்த தங்கரதம் வந்து வீதியிலே என்ற பாலமுரளி கிருஷ்ணாவின் பாட்டு அருமை. படத்தில் எஸ். வி. சுப்பையாவின் நடிப்பு அதைவிட அருமை.
எம். ஜி. ஆருடன் நடித்த பணத்தோட்டம், சிவாஜியுடன் நடித்த பாகப்பிரிவினை, இரும்புத்திரை, மங்கையர் திலகம், அன்னையின் ஆணை ஆகிய திரைப்படங்களில் எஸ். வி. சுப்பையா நடிப்பில் முத்திரை பதித்தார். S. V. Subbaiah Ambal productions எனும் நிறுவனத்தை தொடங்கி சொந்தத்தில் ஒரு திரைப்படத்தை தயாரிக்க விரும்பி எழுத்தாளர் ஜெயகாந்தனிடம் ஒரு கதை கேட்டார். ஜெயகாந்தன் அவருக்கு கை விலங்கு என்ற அவரது குறுநாவலுக்கு காவல் தெய்வம் என்ற பெயரை சூட்டி திரைப்படமாக்க அனுமதித்தார். அதை கே. விஜயன் இயக்க சிவகுமார், லட்சுமி, நாகேஷ் ஆகியோர் நடித்தனர். அதில் சாமுண்டி கிராமணி என்ற கௌரவ பாத்திரத்தில் தூக்குமேடை கைதி நடிக்க சிவாஜி கணேசனை அணுகினார். ஆனால் சிவாஜியிடம் கால்ஷீட் இல்லை. ஏ. வி. எம்மின் உயர்ந்த மனிதனுக்காக தொடர்ந்து கால்ஷீட்டை அவர் கொடுத்திருந்தார். S. V. Subbaiah A. V. M. சரவணனின் உதவியை நாடினார். சரவணன் கேட்டுக் கொண்டதால் இரண்டு நாட்கள் எஸ். வி. சுப்பையாவுக்கு கொடுத்தார் சிவாஜி கணேசன். தூக்கு மேடைக்கு காத்திருக்கும் சிவாஜி சென்னை பனை ஏறிடவும் ஒரு கயிறு, என்னை தூக்கிலிட வந்ததும் ஒரு கயிறு என்று உணர்ச்சி வசப்பட்டு பாடும் காட்சியில் சிவாஜியை பாசத்துடன் கட்டி தழுவி கொண்டு குதித்தார். அங்கும் இங்கும் ஓடி தாண்டவம் ஆடினார். ஏ வி எம் சரவணனுக்கு எஸ். வி. சுப்பையாவுக்கும் நெருக்கமான நட்பு. ஒரு நாள் சரவணனை தன் வீட்டுக்கு கூப்பிட சாப்பிட கூப்பிட்டிருந்தார் சுப்பையா. சென்னை நகரத்தில் தங்காமல் புறநகர் பகுதியான காரனோடையில் பங்களா கட்டி வசித்து வந்தார். அவரதை அவரது அழைப்பை ஏற்று சரவணன் காரனோடை இல்லத்திற்கு சென்றபோது, சரவணா முட்டாளே, நான் சொல்றது உன் மூளையில் ஏறுதா என்று உள்ளே இருந்து சுப்பையாவின் குரல் ஒலித்தது. உள்ளே நுழைந்த சரவணன், எதற்காக உங்கள் மகனை திட்டுறீங்க என்று கேட்க சிரித்துக்கொண்டே சுப்பையா, நீங்கள் தப்பாக புரிந்து கொண்டு கோபப்படுவீர்கள் என்று பார்த்தால் உங்களை ஏமாற்ற நினைத்த என்னையே நீங்கள் ஏமாற்றி விட்டீர்கள் என்றார் சிரித்துக்கொண்டே. சினிமா ஷூட்டிங் இல்லை என்றால் எஸ். வி. சுப்பையா காரனோடை பண்ணையில் விவசாய தொழிலில் ஈடுபட்டு விடுவார். இரவு ஒன்பது மணிக்கு மேல் ஷூட்டிங்கில் கலந்து கொள்ள மாட்டார் அவர். ஒரு நாள் அவரிடம் படம் ரிலீஸ் பண்ணும் தேதி நெருங்கிக்கிட்டு இருக்கு, ராத்திரியிலும் ஷூட்டிங் வைக்கலாம்னு இருக்கோம், கொஞ்சம் ஒத்த ஒத்துழைங்க என்று கேட்டுக்கொண்ட போது அதற்கு விசித்திரமான நிபந்தனையை விதித்தாராம் எஸ். வி. சுப்பையா. அந்த நிபந்தனை என்னவென்றால், வீட்டிலிருந்து அவர் கொண்டு வந்திருந்த கூழை ஒரு டம்ளரில் ஊற்றி, இதை உங்க அப்பச்சி ஏ வி. மெய்யப்ப செட்டியார் சாப்பிடணும் என்றாராம். அதை கேட்ட செட்டியார், அப்படியா, கொண்டா கூழை இப்போவே குடிக்கிறேன் என்று கூறியதுடன் அந்த கூழை குடித்துவிட்டு, ரொம்ப நல்லா இருக்கே, இன்னொரு டம்ளர் வாங்கிட்டு வா குடிக்கிறேன் என்றாராம். அதை கண்ட சுப்பையாவுக்கு இன்ப அதிர்ச்சி. இந்த தகவல்களை ஏவிஎம் சரவணனே சொன்னார். களத்தூர் கண்ணம்மாவில் ஜெமினி கணேசன், சாவித்ரியுடன் கமலஹாசனும் குழந்தை நட்சத்திரமாக தோன்றி நடித்திருக்கிறார். அப்போது எஸ். வி. சுப்பையாவுடன் சில காட்சிகள் நடித்திருக்கிறார். அவர் நடிப்பின் எல்லை தொட்டவர். அவரிடம் நடிப்பை கற்றுக்கொள்ள வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது என்று எஸ். வி. சுப்பையாவை பற்றி நடிகர் கமலஹாசன் ஒரு கட்டுரையில் எழுதியிருக்கிறார். அடக்கத்துக்கும் எளிமைக்கும் எஸ். வி. சுப்பையா நல்ல உதாரணம். பெரிய அளவில் வளர்ந்து பெயரும் புகழும் பெற்றும் கூட இன்னமும் தன்னை ஒரு மாணவனாகவே அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். இளம் தலைமுறை நடிகர்கள் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக உள்ளன என்றும் கமல் அவர்கள் கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.